இப்போ இருக்கிற காலத்துல மரணங்கள் எப்போ வரும்னே தெரியல. பெரியவர்களுக்கும் வருது, இளைஞர்களுக்குமே வருது. இப்படி திடீரென ஏற்படுற மரணங்கள் வயது வரம்பில்லாம நிகழும் போது இதற்கு காரணம் கோவிட் நேரங்கள்ல நாம பயன்படுத்தின தடுப்பூசியா இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் பலருக்குமே இருக்கு. இப்படி திடீர் உயிரிழப்புகளுக்கும் கொரோனா தடுப்பூசிக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு ஒரு சில முக்கிய தகவல்கள் வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாமா? இப்போ இந்திய நாட்டுல நிகழ்ற திடீர் மரணங்களுக்கும் கோவிட் தடுப்பூசிக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சுகாதார அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைப்பு இணைஞ்சு நடத்திய விசாரணையில கோவிட் தடுப்பூசிக்கும் திடீர் மரணத்திற்கும் தொடர்பு இல்லைன்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இவங்களை தொடர்ந்து இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஐ சி எம் ஆர் மற்றும் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் என் சி டி சி இணைஞ்சு மேலும் பல ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. இதுல இளைஞர்கள் திடீர் மரணம் அடைய என்னென்ன காரணங்கள் அப்படின்றத இணைஞ்சு பணியாற்றும் போது இரண்டு விதமான ஆய்வுகளை இவங்க மேற்கொண்டிருக்காங்க. அதுல முதலாவது கடந்த கால தரவுகளின் அடிப்படையில், மற்றொன்று நிகழ்நேர விசாரணையை சேர்ந்தது. இதுல ஐ சி எம் ஆர் தேசிய தொற்று நோயியல் நிறுவனம் நடத்திய முதல் ஆய்வுல இந்தியாவுல பதினெட்டுல இருந்து நாற்பத்தைந்து வயது கொண்டவங்க விவரிக்கப்படாத திடீர் மரணங்களுக்கு என்ன தொடர்பு அப்படின்ற தலைப்புல முதல் ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வு மே மாதம் முதல் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் பத்தொன்பது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல இருக்கிற நாற்பத்தி ஏழு மூன்றாம் நிலை மருத்துவமனையில மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் ஆரோக்கியமா இருந்த இளைஞர்கள் திடீரென மரணம் அடைஞ்சது குறித்து விசாரணை நடத்திருக்காங்க. கோவிட் தடுப்பூசியின் காரணமா எந்த ஒரு திடீர் மரணமும் ஏற்படுற அபாயம் இல்ல அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இவங்க தற்போது புதுடெல்லியில அவங்களுடைய இரண்டாவது ஆய்வை மேற்கொண்டுட்டு வராங்க. அந்த ஆய்வுல இளைஞர்கள் கிட்ட திடீர் விவரிக்கப்படாத இறப்புக்கான காரணங்கள் என்ன அப்படின்ற தலைப்புல இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருது. இது வருங்காலத்துல நம்மளுக்கு ஒரு தீர்வா அமையும்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதற்கூடவே இப்ப வரைக்கும் அவங்க கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்னன்னா, இளைஞர்கள் கிட்ட ஏற்படுற திடீர் மரணங்களுக்கு மாரடைப்பு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதை எந்த அடிப்படையில அவங்க சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது சுகாதார அடிப்படை பிரச்சனைகள், மரபணு முன்கணிப்பு மற்றும் ஆபத்தான வாழ்க்கை முறை தேர்வுகள் இதெல்லாம் தான் இளைஞர்கள் கிட்ட ஏற்படுற திடீர் மரணத்திற்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு இந்த ஆய்வுல தெரிவிச்சிருக்கு. மேலும் கோவிட் தடுப்பூசி ரொம்பவே பாதுகாப்பானது மற்றும் பயனுள்ளது. இது ரொம்பவே அரிதான பக்க விளைவுகளை மட்டுமே ஏற்படுத்தும் அப்படின்னு அந்த ஆய்வு முடிவுகள் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கூடவே மக்களுக்கு அவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, கோவிட் பத்தொன்பது தடுப்பூசியை பயன்படுத்தி திடீர் மரணங்கள் ஒருபோதும் ஏற்படுறது கிடையாது. இப்படி தவறான கூற்றுகளை, தவறான அறிக்கையை நீங்க பரப்பாதீங்க. இதை ஒருபோதும் அறிவியல் நிபுணர்கள் ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. உறுதியான ஆதாரங்கள் இல்லாத எந்த ஒரு கூற்றுகளையும் பரப்பாதீங்க. ஏன்னா பல நோய் தொற்றுகளின் போது மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிற தடுப்பூசிகள் மீது பொதுமக்களோட நம்பிக்கை குறைக்க ஆரம்பிக்கும். இதனால பல அபாயங்கள் ஏற்படும். இதன் காரணமாக பல உயிர்களும் மோசமாக பாதிப்படையும். எனவே ஆதாரமற்ற அறிக்கைகள் குறித்தும் கூற்றுகள் குறித்தும் இந்திய நாட்டுல நீங்க பரப்ப வேண்டாம். தடுப்பூசிகள் எந்த ஒரு காலத்திலையும் யாருக்கும் எந்த ஒரு அபாயத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்றத அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்திய அரசு தன்னுடைய குடிமக்களோட நல்வாழ்வை பாதுகாக்கும் முறையில இப்படிப்பட்ட ஆதாரங்களை நம்மளுக்கு வெளியிட்டிருக்காங்க. இது கூடவே பொது சுகாதார ஆராய்ச்சி இது எல்லாமே உறுதியானது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.